முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் கடல் அரிப்பால் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றத்தால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். திடீர் திடீரென கடல் உள்வாங்குகிறது. மறுபுறம் நேரே எதிராக அலைகள் ஆக்ரோஷமாக ஊருக்குள் பாய்கிறது. பவுர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் இவ்வாறாக திருச்செந்தூர் கடலில் தென்பட்டு வரும் மாற்றம் வழக்கமானது என்றாலும், அண்மைக் காலமாக நடக்கும் இந்த விசித்திர சம்பவங்கள் திருச்செந்தூர் மக்களையும், முருகப்பெருமானை தரிசிக்க வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு கடற்கரையில் சுமார் 20 அடி நீளம் மற்றும் 8 அடி ஆழத்தில் கடல் அரிப்பு ஏற்பட்டு ஆங்காங்கே பள்ளங்களாக காட்சியளிக்கிறது. தற்போது ஏற்பட்டுள்ள இந்த வரலாறு காணாத கடல் அரிப்புக்கு பருவநிலை மாற்றமே காரணம் என நம்பப்படும் அதே வேளையில் இதன் தீவிரம் நிபுணர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடற்கரையில் சென்னை ஐஐடி குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். கடற்கரையிலிருந்து அமலி நகர் வரை கடல் அரிப்பு குறித்து நவீன கருவிகளின் உதவியுடன் ஆய்வு செய்தனர். திருச்செந்தூர் கோவிலிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அமலிபுரம் பகுதியிலேயே மணல் தேங்கிவிடுவதே மற்ற இடத்தில் மண் சரிவு ஏற்பட காரணம் என்கிறார்கள்.
மேலும் தற்போது இருக்கின்ற காலகட்டத்தில் பருவமழை குறைந்து சூறாவளி காற்று அதிகமானதும் இதற்கான காரணம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். பக்தர்கள் கடலில் புனித நீராடும் பொழுது மிகவும் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்துகின்றனர். ஏனெனில் ஆழம் அதிகம் என்பதால் மிகவும் கவனமாக நீராட வேண்டும் என்கின்றார்கள். எனவே தமிழக அரசு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.